Hosur நகரம் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை சந்தித்து வருகிறது. பல முக்கிய வளர்ச்சி பணிகள் தற்போது திட்டமிடப்பட்டுள்ளன. சில திட்டங்கள் கட்டுமானத்திலும் உள்ளன. கிட்டத்தட்ட பெங்களூரு நகரம் போல வளரும் வகையில் துரிதமான பணிகள் பல ஹொசூரில் நடந்து வருகிறது. Hosur அருகே விமான நிலையம் அமைப்பதற்கான இடம் தேர்வு செய்யப்பட்டு விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஓராண்டுக்கு முன்பு அறிவிக்கப்பட்ட இந்த திட்டம் தற்போது கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பெரியகை டு பாகலூர் அருகே அமைய உள்ளதாக தெரியவந்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்ட வான்வெளியின் தடையற்ற மேற்பரப்பு குறித்த விரிவான ஆய்வுக்கு பிறகே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. பெரிய கைக்கும் பாகலூருக்கும் இடையில் இந்த விமான நிலையம் அமைய உள்ளது. ஹொசூரிலிருந்து பெரியகை 25 கிலோமீட்டர் தொலைவிலும் பாகலூர் சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளன. இந்த குறிப்பிட்ட இடம் கர்நாடகாவின் அத்திப்பள்ளியிலிருந்து சுமார் 19 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அத்திப்பள்ளி ஹொசூரிலிருந்து கர்நாடகாவுக்குள் நுழையும் முக்கிய நுழைவாயிலாகும். ஹொசூரில் விமான நிலையம் அமைப்பதற்கான நிலம் கையகப்படுத்தும் பணியை தமிழக அரசு 3 மாதங்களில் தொடங்க உள்ளது. இதற்காக அரசு நியமித்த ஆலோசகர் 2 இடங்களுக்கான தடையற்ற மேற்பரப்பு OLS Obstacle Limitation Surfaces ஆய்வை சமர்ப்பித்துள்ளார். முன்னதாக டாடா அட்வான்ஸ்டு சிஸ்டம்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து விமான நிலையத்தை அமைக்க தனேஜா ஏரோஸ்பேஸ் மற்றும் ஏவியேஷன் லிமிடெட் விருப்பம் தெரிவித்திருந்தது. இது தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. பெங்களூருவுக்கு இரண்டாவது விமான நிலையம் கட்ட கர்நாடக அரசு திட்டமிட்டுள்ளது. 3 இடங்கள் அதற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசும் இந்த முடிவை எடுத்துள்ளது. தனியாரால் இயக்கப்படும் Taneja aerospace and aviation limited விமான நிலையம் உள்ள பெலகொண்டப்பள்ளியை விட பெரிய கை டு பாகலூருக்கு OLS ஆய்வு சாதகமாக இருந்ததால் இந்த இடம் இறுதி செய்யப்பட்டுவிட்டது. அதேபோல ஹொசூரில் டைடல் பார்க் உருவாகி வருகிறது. இது 5 லட்சம் சதுர அடி பரப்பளவை கொண்டது. இங்கே டைடல் பார்க் திறக்கப்பட்ட பின்பு 2000 பேர் வரை பணியில் சேர்க்கப்படுவார்கள். தகவல் தொழில்நுட்ப வேலை வாய்ப்புகள் இதனால் பெருகும். மேலும் பெங்களூருவை இணைக்கும் வகையில் செயற்கைக்கோள் நகர சுற்றுவட்ட சாலை கட்டப்பட்டு வருகிறது. இது சாலை இணைப்பை மேம்படுத்தும். சூளகிரி சிப்காட்டில் இரண்டாம் கட்ட பணிகள் நடைபெறுகின்றன. இது தொழில்துறை வளர்ச்சிக்கு ஊக்கமளிக்கிறது. அதேபோல டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் ஹொசூரில் உள்ள அதன் புதிய உற்பத்தி நிலையத்தில் ஐபோன் மாடல்களை தயாரிக்க தொடங்கியுள்ளது. டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் ஐபோன் 16 மற்றும் ஐபோன் 16e ஆகிய மாடல்களை இங்கே தயாரிக்க தொடங்கியுள்ளது. ஒவ்வொரு எண்ட் டு எண்ட் அசம்பிளி லைனும் 2500 தொழிலாளர்களை கொண்டிருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முழுமையாக ஆலை செயல்பாட்டிற்கு வந்ததும் Hosur ஆலை டாடாவின் விஸ்ட்ரான் ஆலையின் அளவை விட பெரியதாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இங்கே ஒரு மணி நேரத்திற்கு சுமார் 300 முதல் 500 ஐபோன் யூனிட்டுகளை தொழிற்சாலையில் தயாரிக்க முடியும் என கூறப்பட்டுள்ளது. இங்கே கிட்டத்தட்ட 2 லட்சம் ஐபோன்களை உருவாக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய எலக்ட்ரானிக்ஸ் கிளஸ்டர் இங்கு உருவாக்கப்படுகிறது. உலகிலேயே பெரிய ஐபோன் தொழிற்சாலைகளில் ஒன்றாக இது இருக்கும் என கூறுகிறார்கள். இங்கே ஐபோன் 16 மற்றும் ஐபோன் 16e மாடல்கள் தயாரிக்கப்படும். கட்டுமானம் முழுமையாக நிறைவடையும் போது இந்த ஆலை முழு திறனில் 50,000 வேலைகளை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஹொசூரில் உள்ள டாடா எலக்ட்ரானிக்ஸ் தனது ஐபோன் அசம்பிளி யூனிட்டுக்கு கூடுதலாக 35,000 பணியாளர்களை பணிக்கு எடுத்துள்ளது. டாடா எலக்ட்ரானிக்ஸ் தனது ஐபோன் அசம்பிளி யூனிட்டை ஹொசூரில் உள்ள புதிய தளத்தில் மேலும் விரிவுபடுத்த உள்ளது. ஏற்கனவே முன்மொழியப்பட்ட விரிவாக்கத்துடன் மேலும் விரிவாக்கம் செய்ய முடிவு செய்துள்ளனர். ஏற்கனவே இங்கே 20,000 பணியாளர்கள் மட்டுமே இருந்த நிலையில் தற்போது கூடுதலாக 35,000 பேர் சேர்க்கப்பட்ட நிலையில் மொத்தமாக 55,000 பேர் பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளனர்.
Subscribe to Oneindia and never miss an update.